முடியாத ருக்குன்களாக இருக்கிறது இந்த ருக்குன்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அந்த தொழுகையுடைய தூண்களில் முதலாவது அல் குதுரா சக்தி உள்ளவர்கள் தொழுகையை நின்று தொழ வேண்டும் சக்தி உள்ளவர்கள் தொழுகையை நின்று நிறைவேற்ற வேண்டும் அல்லாஹும் தூதர் முகமது சல்லு அவர்கள் கூறுகிறார்கள் சொல்லி நின்ற நிறையிலே நீங்கள் தொழுகை நிறைவேற்றுங்கள் சக்தி சக்தி என்றால் அவர் உட்கார்ந்து தொழட்டும் அதற்கும் சக்தி பெறவில்லை என்றால் அவர்கள் சாய்ந்தவராக தொழட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள் இது பரவான தொழுகைகளிலே சுண்ணத்தான தொழுகையை பொறுத்த வரையிலே அவர்கள் உட்கார்ந்து தொழலாம் அவ்வாறு உட்கார்ந்து தொழுதால் அது அரைவாசி கூடி கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அரைவாசி கூலி கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள் வரலாறு தொழிலைகளிலே சக்தி உள்ளவர்கள் நின்றுதான் நிறைவேற்ற வேண்டும் இரண்டாவது இருக்கும் இஹ்ராம் ஆரம்பமாக கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ் அக்பர் என்று கூறுவது அது அந்த இஹ்ராம் ஒரு ருக்குனாக இருக்கிறது மூன்றாவது ஒவ்வொரு ரக்க சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது நபி அவர்கள் கூறுகிறார்கள் லா சலா த லிமன்ல மியகரா தி ஃபாத்திஹத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லை என்றால் அவருக்கு தொழுகை கிடையாது என்று கூறுகிறார்கள் நான்காவதாக ருக்கோ செய்வது ஐந்தாவது ருக்கூயிலிருந்து எழும்புவது ருக்கோவிலிருந்து எழும்புவது ஆறாவது அதாவது எவ்வாறு ஆரம்ப நிலையில் இருந்தாரோ அந்த போன்று எழும்பி இருக்க வேண்டும் இது ஆறாவது ஏனாவது சுஜூது செய்வது சுஜூது செய்கின்ற போது ஏழு உறுப்புகளின் மீது சுஜூது செய்ய வேண்டும் நெற்றியம் மூக்கும் இது நிலத்தில் பட வேண்டும் அடுத்ததாக இரண்டாவது இரண்டு கைகளும் இரண்டு மணிக்கட்டு அதாவது உப்புறங்களும் நிலத்தில் பட வேண்டும் இது இரண்டு மூன்றாவது நான்கு ஐந்தாவது இரண்டு முட்டங்கால்களும் நிலத்தில் பட வேண்டும் ஆறு ஏழாவது இரண்டு பாதங்களின் ஓரங்களும் நிலத்தில் பட வேண்டும் எனவே சுஜூது செய்வது சுஜூது ஏழு உறுப்புகளின் மீது சுஜூது செய்ய வேண்டும் அந்த ஏழு உறுப்புகள் நெற்றியும் மூக்கும் நிலத்தில் படுவது இரண்டு பாத அதாவது உட்பகதிகள் மடிக்கட்டு உட்பதிகள் நிலத்தில் படுவது இரண்டு முட்டங்கால்களும் படுவது அதே போன்று இரண்டு பாதங்களின் ஓரங்களும் நிலத்தில் படுவது இந்த ஏழு உறுப்புகளும் படுகின்ற படும் படக்கூடிய முறையில் சுஜூது செய்ய வேண்டும் எட்டாவது இருக்கும் சுஜூதிலிருந்து எழும்ப வேண்டும் ஒன்பதாவது சுஜூதிலிருந்து எழும்பி இரண்டாவது சுஜூதுக்கு போவதற்கு முன்னால் நடு இருப்பிலே இருக்க வேண்டும் பத்தாவதும் பதினோராவது ருக்குனும் தான் கடைசி அத்தகியாத் ஓதுவது அத்தகையாத் ஓதுவதற்காக அமருவது இது இரண்டும் ருக்குன்களாக இருக்கிறது அத்தகையாத்து இல்லாகி வசலவாத்து என்று வரக்கூடிய அந்த அத்தகையாத்தை ஓதுவதும் அதற்காக அமருவதும் பன்னிரெண்டாவது ருக்குன் சலாம் கொடுப்பது அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லா என்று சலாம் கொடுப்பது பதிமூன்றாவது இந்த ஒவ்வொரு ருக்குன்களுக்கும் இடையில் ஒவ்வொரு ருக்கூன்களுக்கும் இடையில் அமைதி காட்பது அதாவது ஒரு சுஜிவுடு செய்துவிட்டு அதிலே அமைதியாக இருப்பது இவ்வாறாம் ஒவ்வொரு ருக்கூன்களை செய்கின்ற போது அமைதியாக இருந்து விட்டுத்தான் இன்னொரு நிலைக்கு மாற வேண்டும் பதினான்காவது ருக்கூன் ஒழுங்குமுறைப்படி செய்வது நாம் ஏற்கனவே கூறியது போன்று இந்த ருக்கூன்களை ஓடற்படி ஒழுங்குமுறைப்படி செய்வது எனவே தொழுகையுடைய ருக்கூன்கள் பதினாலு இருக்கின்றது முதலாவதாக சக்தி உள்ளவர்கள் நின்று தொழ வேண்டும் இரண்டாவது இஹ்ராம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும் மூன்றாவது ஒவ்வொரு வேண்டும் வேண்டும் நான்காவது செய்ய ஐந்தாவது ரக்களிலும் எழும்ப வேண்டும் ஆறாவது ருக்குவிலிருந்து எழும்பி நிலையில் நிற்பதை போன்று நிற்க வேண்டும் ஏழாவது ஏழு உறுப்புக்களின் மீது சுஜூது செய்ய வேண்டும் எட்டாவது சுஜூதிலிருந்து எழும்ப வேண்டும் ஒன்பதாவது இரண்டு இடையில் நடு இருப்பில் இருக்க வேண்டும் பத்தாவது வேண்டும் பதினோராவது அத்தசஹு அத்தகையாத் ஓதுவதற்காக அமர வேண்டும் பன்னிரெண்டாவது சலாம் கொடுப்பது பதிமூன்றாவது ஒவ்வொரு அமைதி காப்பது பதினான்காவது இவைகள் அனைத்தையும் ஒழுங்குமுறைப்படி செய்வது எனவே இந்த தொழுகையுடைய அறிந்து முறையாக நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் வல்லவன் அல்லாஹ் மார்க்கத்திலே தெளிவையும் விளக்கத்தையும் பயனுள்ள அறிவையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாகும் வரமத்துல்லாஹி வபரகத்து